செம்ம சைலண்ட்டான இடம். நான் எங்கே இருக்கேன்னா, ஒரு பெரிய மலைக்கு உள்ள ஒரு குகையில் இருக்கேன். அந்த காலத்தில் மக்கள் வந்து மலை குகைக்குள்ளே தண்ணி இருக்கும், அதை தேடி போயிட்டு அந்த தண்ணி எப்போவுமே வற்றாது. அதிலிருந்து தண்ணி எடுக்கிறதுக்காக ரொம்ப குகைக்குள்ளே போவாங்க. சரி, இங்கே ஒரு நீர் சுற்றுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டதுன்னு வந்தேன். அதுக்குள்ளே தான் இது வரைக்கும் லைட்ஸ் ஆன் பண்ணல. இப்போ லைட்ஸ் ஆன் பண்ணுறேன். குகை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்குது. இந்த சைடு வந்து உள்ளார ஒரு குகை போகுதா, அது வரைக்கும் போகும். இந்த சைடு வந்தால் கீழே எப்படி இருக்கும், டெப்த்து உள்ள வரைக்கும் போகும். இதுக்குள்ளே தான் தண்ணி இருக்குது. அங்கே இருக்குது தண்ணி, அது உள்ளே இருக்குது, அங்கே இருக்குது. அந்த டார்ச் லைட் போகிற இடத்துல தண்ணி இருக்குது. இது மலையிலேருந்து மேலேருந்து மழை தண்ணி எல்லாம் சொட்டி சொட்டி அதை தேக்கிறதுக்காக இவங்க வந்து பாறைகளெல்லாம் அப்படி வச்சுருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து இதுக்கு கீழே இறங்கி நான் குதிக்கணும். மேலே எப்படி ஏறி வந்துட்டேன். இதுக்கு கீழே போயிட்டு இன்னும் கீழே போனால் தான் இது இருக்கும். இங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க. இங்கே வந்து குகையெல்லாம் தங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்க ஆக்குப்பை பண்ண இடம்தான். இந்த மாதிரி ஸ்பேஸ் வந்து உள்ள மலை மேலேருந்து கீழே ஒரு 100 அடி ஆழத்தில் ஒரு இடத்துல தண்ணி இருக்குது. அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ லைட்ஸ் ஆன் பண்ணுறேன், அந்த தண்ணி தெரியும்.
தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குல்ல. இப்படி இருந்துச்சு, இந்த பக்கம் வந்து இப்படி லைட்டாக அது இங்கே ட்ராவல் ஆகுது. இது இந்த பக்கம் போயிட்டு தேங்கி அதுக்கப்புறம் கீழே போய் அதுக்கப்புறம் கீழே போகுது. ஒரே ஒரு பேட்மேன் வந்திருக்காரு, இங்கேயே சுற்றிட்டுருக்காரு. யார்ரா இவன் நம்ம இடத்துக்கு வந்துக்கிறான் எவ்வளோ தூரம் தேடிட்டு அப்படின்னு. இந்த தண்ணி இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. எவ்வளோ கல்லை போட்டாலும் சும்மா அப்படியே சில்லுன்னு இருக்கு. ஓ, உள்ள பெருசாக டேம் மாதிரி போகுது. நல்லா இருக்குல்ல, குடிச்சு பார்ப்போமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த தண்ணிலாம் குடித்தா உடம்புக்கு ஒரு நோயும் வராது.